வணக்கம். என் பேர் வந்து சரவணன், சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் ஐயாவுடைய பிறந்த நாள் வந்து இருபத்தி நாலாந்தேதி இந்த மாதம் வருது. T.M.S ஐயாவுடைய பிறந்த நாள். அவரை அவரை வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுறதுக்கு எங்களுக்கு வயசு இல்லைனாலும் ஐயாவை வந்து கரம் கூப்பி வணங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா அவருடைய பர்த்டே விஷயத்தில் அவர் சொல்கிறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி. ஐயாவுடைய பாடல்கள் ப எண்ணற்ற பாடல்கள் பாடியிருக்காரு. எங்கள் என்னுடைய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா, நான் நான் ஒரு ரசிகன், எம்ஜிஆருடைய ரசிகர், சரிங்களா. அவருடைய படங்கள், அவருடைய இதெல்லாம் ஒரு காலகட்டங்களில் நான் ரொம்ப ரசித்து அவருடைய படங்கள்லாம் பார்க்கல, ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த பாடல்கள்லாம் அப்படியே கேட்கும் போது கொஞ்சம் எழுச்சி பாடல்கள், அந்த அவருடைய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சார் பாடுற மாதிரியே இருக்கும். அது ஒரு சந்தோஷமாக அப்படி பாடிட்டே இருப்போம், அப்படி சந்தோஷமாக கேட்டுகிட்டே இருப்போம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ப காலகட்டங்களில் நடிகர்கள் அந்த அப்போது வரும்போது எனக்கு வந்து ஒரு சின்ன ஆர்வம் வந்துடுது. எம்ஜிஆர் சாரை கடந்து அவர் பாரு அவர் படங்கள்ல அவர் ஆஸ் யூஷுவல் பார்த்துட்டு இருக்கிறது நான் சந்தோஷமாக. இவருடைய அந்த பாடல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு அந்த ஒரு ஆர்வம் உள்ளேருந்து வந்துடுது. என்ன பாடல்கள் எப்படி இசையில் அவர் எப்படி பாடுறாரு, எப்படி பாடுறாரு, காதல் பாடல் அப்படி பாடுறாரு, எல்லா நடிகருக்கும் அப்படி வரும்போது ஒரு ஒரு பாடலாக கே ஆர்வமாக வந்து அவருடைய பாடல்கள் கேட்டுகிட்டே வந்துடுற போது அவருடைய ரசிகனாவே ஆயிட்டேன் நான். அவ்வளோ ஒரு அழகான குரல் ஒவ்வொரு நடிகருக்கும். ஒவ்வொரு நடிகர் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா த்ரீ ஸ்டார் சொல்லுவாங்க, M G R sir, Sivaji sir, Gemini Ganesan சார்ன்னுவாங்க. அவங்க படங்கள்னு இல்லை, ஜெய்சங்கர் சார் இருக்கார், அவருக்கும் பாடியிருக்கார், ரவிச்சந்திரன் சார் இருக்கார், எஸ்எஸ் சார் இருக்கார், எஸ்எஸ்ஆர் சார் இருக்கார், எஸ் எஸ் ராஜேந்திரன் சார். அப்போ முன்னணி நடிகர்கள் எல்லாருக்குமே அதெல்லாம் ரொம்ப ரசி ரசித்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய பாடல்கள் என்ன ஒரு பாடல்கள், அவ்வளோ அவங்க அந்த நடிகர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நடிகர்களுக்குமே அவர் வந்து பாடும்பொழுது அதை கேட்கும் போது அந்த பிக்சரைஸில் பார்க்கும் போதே நம்மளுக்கு அவங்களே பாடுற மாதிரியே இருக்கும், அந்த நடிகரே பாடுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த குரலை வந்து அவ்வளோ அற்புதமாக கொடுப்பார் பாருங்க. Muthuraman sir sir Muthuraman sir, A V M Rajan sir, அதெல்லாம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம் சாரை பற்றி, ஐயா பற்றி நிறைய சொல்லலாம். அவ்வளோ பாடல்கள் எதுவுமே ரிஜெக்டே பண்ண முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அவ்வளோ அழகாக அவ்வளோ அவ்வளோ இதுவாக கொடுத்துருக்காரு ஐயா. அதை யாரும் மறக்க முடியாது. நிறைய கலைஞர்கள் ஐயா ஐயாவுடைய பாடல்களை கேட்டிருக்காங்க, இன்றளவிலும் கேட்குறாங்க, இனி எந்த காலத்துலையும் கேட்பாங்க. ஐயாவெல்லாம் மறக்கவே முடியாது, மறக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. உலகம் இருக்கும் வரை ஐயாவுடைய புகழ் இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. நாகேஷ் சாருக்கும் பாடியிருக்காரு, சந்திரபாபு சாருக்கும் பாடியிருக்கார். சந்திரபாபு சார் பார்த்தீங்கன்னா அவர் ஓனாக பாடுறவர் சந்திரபாபு சார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு இவர் வாய்ஸ் கொடுத்துருப்பார். அதை நான் ரொம்ப ரசித்து அன்னை படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லைலா மஜ்னு ட்ராமா ஒன்று வரும், அவ்வளோ அற்புதமாக. நாகேஷ் சாருக்கு வந்து ஏஎல் ராகவன் சார் பாடுவார், ஐயா T.M.S சார் வந்து சந்திரபாபு பாடுவார். என்ன மாதிரியான அந்த படம் வந்து அவ்வளோ வெற்றிகரமாக ஒன்றுதுன்னா அந்த ஒரு பாடல்களால் கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக பாடியிருப்பார், அவ்வளோ அழகாக. அதெல்லாம் குறைகளே சொல்ல முடியாது, ரசித்து கேட்கலாம். அந்த வாய்ஸ் எல்லாம் அந்த குரல்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள். தமிழ்னா தமிழ் அவ்வளோ ஒரு தெளிவாக தெள்ள தெளிவாக கொடுப்பார் ஐயா. அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கலாம், தெள்ள தெளிவாக இருக்கும், அதெல்லாம் மறக்க முடியாது. ஜெய்சங்கர் சாருக்கு போனால் ஜெய்சங்கர் சார் மாதிரியே இருக்கும். ஜெய்சங்கர் பா சாருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரசித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய படங்கள்லாம் அவ்வளோ அழகாக பாடுவார் ஐயா, கேட்டுகிட்டே இருக்கலாம். அப்படியே அவர் அப்படியே ஒரு ஒரு டூயட்ஸ் இருந்தாலும் சரி, அந்த ஒரு சோலோ சாங்காக இருந்தாலும் சரி, அவ்வளோ அழகாக அவ்வளோ அவ்வளோ அழகாக அவ்வளோ ரவிசங்கர் சார், சிவகுமார் சார், எல்லா காலகட்டங்களையும் அவங்க எல்லாருக்குமே காலகட்டங்களையும் சிவகுமார் சார், அப்புறம் கமலஹாசன் சாருக்கும் பாடியிருக்காரு, ரஜினி சாருக்கும் பாடியிருக்காரு. இன்னும் இன்னும் உள்ளே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒருத்தர் ராகவன் சத்யராஜ் சாருக்கும் பாடியிருக்காரு, விஜயகாந்த் சாருக்கும் பாடியிருக்காரு. எண்ணற்ற கலைஞர்கள் கடைசி எவ்வளோ ஆண்டு பல்லாண்டு காலம் வந்து அந்த அளவுக்கு அவர் அந்த ஒரு பொருளை கொடுத்துருக்காரு. ஒரு சில விஷயங்களை பக்தி பாடல்கள் பாருங்கள், பக்தி பாடல்லாம் அவ்வளோ அழகாக ஆல்பம்லாம் பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமான மனிதர். நம்மளுக்கு கிடைச்சது அவர் ஒரு பெரிய பாக்கியம் ஐயா நம்மளுக்கு கிடைச்சது, அதை மறக்க முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிங்கப்பூரில் அண்ணன் திராவிட செல்வன் அண்ணன் இருக்கார். அவருடைய அவர் நீண்ட கால நண்பர் எனக்கு. அவருடைய பதிவுகள் இந்த மாதிரி பதிவுகளில் நானும் அவர்கிட்ட பேசியிருக்கேன். இந்த பதிவுகள்லாம் அண்ணன் போடுவார், ஐயாவுடைய பதிவுகள்லாம் இது வரைக்கும் நம்மளே பார்த்துருக்க மாட்டோம். ஐயாவுடைய அந்த மாதிரி ஒரு சில பாடல்கள், பக்தி பாடல்கள், அந்த அந்த வீடியோஸில் ஒரு பழைய பாடல்கள், ஆனால் குரலை பார்த்தீங்கன்னா ஐயா பாடியிருப்பார். அவ்வளோ கேட்குறதுக்கு ஆஹா இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லையே, அவ்வளோ ஒரு ஆர்வமாக அதை பிடிச்சி அவர் ஒரு வேலையாக வந்து ஒரு பெரிய ஒரு ஐயாவுக்காக, T.M.S ஐயாவுக்காக அண்ணன் திராவிட செல்வன் அண்ணன் அவ்வளோ வேலைகளை எடுத்து அந்த ஒரு பதிவுகள்லாம் மிக சிறப்பாக செயல்படுத்துறது யாருன்னு சொல்ல முடியாது இனிமேல்ட்டு. பெரிய பாக்கியம் அண்ணன். அண்ணனுக்கு பெரிய பெரிய வணக்கம், ரொம்ப நன்றி. அவருடைய பதிவுகள்லாம் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. இது வரைக்கும் பார்க்காத பதிவுகள் எவ்வளோ பேர் பார்க்காம இருந்திருப்போம். ஐயாவை பிடிச்சவங்க, ஐயாவை ரசிக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட ஒரு பதிவுகளில் ஒவ்வொரு பதிவும் வந்து நாங்கள் வந்து என்றைக்குமே மதிக்கிறோன்னா ரொம்ப நன்றி. அண்ணனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், திராவிட செல்வ அண்ணனுக்கும். அதனால் ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வருது, அவரை நான் வணங்கி போற்றல வணங்குகிறேன். நன்றி.